ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மிகப்பெரிய அறிவியல் அறிஞர். அவர்கிட்ட உலகத்தினுடைய பெரிய அதிசயம் எதுன்னு கேட்டாங்க. அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நியூக்ளியர் எனர்ஜி, ஸ்பேஸ் டிராவல்? இல்லைங்க, அவர் சொன்னது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், கூட்டு வட்டி. அதை உலகத்தினுடைய எட்டாவது பெரிய அதிசயம் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, இதை புரிஞ்சுக்கிட்டவங்க அதை சம்பாதிக்கிறாங்க, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டை பற்றி புரியாதவங்க மற்றவங்களுக்கு அதை பே பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நம்மள எத்தனை பேர் மாதம் மாதம் கிரெடிட் கார்டு லோனுக்காகவும் பர்சனல் லோனுக்காகவும் இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையை மாற்றி ஆயிரங்களில் வரக்கூடிய நம்மளுடைய வருமானத்தை வச்சு கோடிகளில் சொத்தை உருவாக்க முடியுமா? வணக்கம் and welcome to Financial Freedom Tamil. நம்ம சேனலில் தொடர்ந்து பர்சனல் ஃபினான்ஸ் பற்றி பயனுள்ள தகவல்களை பகிர்ந்துக்க போகிறோம். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு காத்துட்ருக்கு. நம்ம தொடர்ந்து காம்பவுண்டிங் பற்றி பார்ப்போம். காம்பவுண்டிங் அப்படின்னா என்ன? ஒரு முதலீடு செய்கிறீங்க, அதிலிருந்து வரக்கூடிய ரிட்டனையும் மறு முதலீடு செஞ்சு அந்த ரிட்டனும் இன்னொரு ரிட்டனும் ஏர்ன் பண்ணுது அப்படின்னா தான் அதை காம்பவுண்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஒரு எளிமையான உதாரணத்தை பார்க்கலாம். நீங்கள் ஒரு மரக்கன்று நடுறீங்க, அந்த மரக்கன்று ஒரு ஆண்டில் ரெண்டு பழங்கள் கொடுக்குது அப்படின்னு நம்ம வச்சுப்போம். சரி, இப்போது ஒரு மரக்கன்று அது முதலாண்டு முடிவில் உங்களுக்கு ரெண்டு பழம் கொடுத்துருக்கு. இப்போது அந்த ரெண்டு பழங்களையும் நீங்கள் நடுறீங்க. அப்போது இரண்டாம் ஆண்டு முடிவில் உங்கள்கிட்ட மூன்று மரங்கள் இருக்குது. அப்போ மொத்தம் உங்களுக்கு ஆறு பழங்கள் கிடைக்குது. இப்போது அந்த ஆறு பழங்களையும் திரும்ப விதைக்கிறீங்க. இப்படியே நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போமே, ஒரு பத்துலேருந்து பதினைந்து ஆண்டுகளில் உங்ககிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பழத்தோட்டம் இருக்கும், எக்கச்சக்கமான பழங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதுதாங்க காம்பவுண்டிங். இப்போ நம்ம சொன்ன எடுத்துக்காட்டை அப்படியே நம்ம வந்து ஒரு பணத்தில் பொருத்தி பார்ப்போமே. சரி, மாதம் மாதம் நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா முதலீடு செய்கிறீங்க அப்படின்னு வச்சுப்போம். ஒரு ரொம்ப சேஃபான பன்னிரெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு முதலீட்டில் நீங்கள் உங்கள் பணத்தை போடுறீங்க. மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபா போடுறீங்க அப்படின்னா இருபது ஆண்டுகளில் இருபது ஆண்டுகளில் உங்ககிட்ட ஒரு கோடி ரூபாய் பணம் இருக்கும். இதுதாங்க பவர் ஆஃப் காம்பவுண்டிங். சரி, இது இன்னும் கூட கொஞ்சம் பிரேக்கப் பண்ணி பார்ப்போம். முதல் ஐந்து ஆண்டுகளோட முடிவில் உங்கள்கிட்ட எட்டு லட்ச ரூபாய் இருக்கும். பத்தாவது ஆண்டோட முடிவில் உங்கள்கிட்ட ஒரு தோராயமாக ஒரு இருபத்தி மூன்று லட்ச ரூபாய் இருக்கும். பதினஞ்சு ஆண்டுகளோட முடிவில் தோராயமாக ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் இருக்கும். ஆனால் இருபது ஆண்டுகளோட முடிவில் உங்களுடைய முதலீடு ஒரு கோடி ரூபாய் எட்டியிருக்கும். இப்போ இதில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, முதல் ஐந்து ஆண்டுகளில் ஜீரோவிலிருந்து அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய ஐந்து ஆண்டுகளில் உங்களுடைய முதலீடு எட்டு லட்ச ரூபாயை தான் உருவாயிருக்கு. ஆனால் பதினைந்துலேருந்து இருபது வரைக்கும் இருக்கக்கூடிய ஐந்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் உயர்ந்திருக்கு.
இப்போ இதை தான் ஸ்னோபால் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காம்பவுண்டிங்கில் உங்களுடைய முதலீடு வளர்ந்துக்கிட்டே போகும், ஆனால் அந்த வளர்ச்சியினுடைய விகிதம் காலம் போக போக ரொம்ப வேகம் எடுக்கும். அதை தான் ஸ்னோபால் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இதை இன்னும் ஆழமாக புரிஞ்சுக்கணும், காம்பவுண்டிங் பற்றி இன்னும் ஆழமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலாவை பார்த்துட்டு வந்துடுவோம். சரி, இப்போது இதுதாங்க காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலா. இதில் நீங்கள் பார்க்குறது மூணு முக்கியமான ஃபேக்டர் இருக்குது. அதாவது ஒன்று பிரின்சிபல் அமௌண்ட், என்ன பணத்தை நம்ம முதலீடு செஞ்சுருக்கோம் அது. அப்புறம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், உங்களுடைய முதலீடு என்ன விழுக்காடில் அந்த ரிட்டர்னை உருவாக்குது அப்படிங்கிற ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அது போக முக்கியமான ஒன்று, எவ்வளவு காலம் நீங்கள் அந்த முதலீட்டில் இருக்கிறீங்க, எவ்வளவு காலம் அந்த முதலீடை நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க அப்படிங்கிற டைம். இது மூன்று முக்கியமான காரணிகளும் சேர்ந்து தான் இந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கை நமக்கு உருவாக்கி தருது. இதில் ஒன்று ஒன்றையும் நம்ம தனித்தனியாக பார்ப்போம். சரி, இப்போது இந்த பிரின்சிபல் அமௌண்ட், நம்ம எல்லாராலையும் மிகப்பெரிய ஒரு தொகையை எடுத்த உடனே இன்வெஸ்ட் பண்ணிட முடியாது. நம்மகிட்ட அவ்வளவு பணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம எல்லாராலையும் ஒரு குறிப்பிட்ட தொகையை மாதம் மாதம் தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக இடைவிடாமல் முதலீடு செய்ய முடியும். அதுக்கு தேவை நமக்கு ஒரு சுய கட்டுப்பாடும் ஒழுக்கமும் தான். ஆனால் முயன்றால் முடியும். சரி, அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு லம்சம் அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத கூட consistent small amounts, periodical small amounts அப்படின்னு மாற்றிக்கலாம். சரி, ரைட். அடுத்து இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய வட்டி விகிதம், அதாவது என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டில் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கிது அப்படிங்கிறது. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த எக்ஸாம்பிளில் பன்னெண்டு பர்சன்ட் அப்படிங்கிற ரொம்ப ஒரு கன்சர்வேட்டிவான ஒரு ரேட் ஆஃப் ரிட்டர்னை எடுத்துக்கிட்டோம். இப்போ அந்த பன்னெண்டு பர்சன்டில் மாதம் பத்தாயிரம் ரூபா நீங்கள் பண்ணக்கூடிய முதலீடு இருபது ஆண்டுகளில் ஒரு கோடி ஆகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போது இதை பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் வந்தால் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு ஆண்டுகளும் சில மாதங்கள்லையுமே உங்களுக்கு அந்த பத்தாயிரம் ரூபா மாதம் மாதம் பண்ணக்கூடிய முதலீடு ஒரு கோடி ரூபாய் இலக்கை எட்டிடும். அதே இது ஒரு பதினெட்டு பர்சன்ட் அப்படின்னா பதினைந்து ஆண்டுகளும் சில மா மாதங்களிலுமே உங்களுக்கு அந்த ஒரு கோடி ரூபாய் கிடைச்சிட முடியும். ஆனால் ஒரு அளவுக்கு மேலே rate of interest, rate of return அதிகமாகிறது அப்படிங்கிறது உங்களுடைய முதலீட்டின் மேலான ரிஸ்க் அதிகப்படுத்திக்கிட்டே போகும். உங்களுக்கு ரிட்டர்ன் அதிகமாக அதிகமாக ரிஸ்க்கும் அதிகமாகுது. ஸோ அப்போ அதில் நம்ம ஒரு பேலன்ஸ்டு அப்ரோச்சை எடுக்க வேண்டியிருக்கு. சரி, இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு காரணி நம்மக்கிட்ட நேரம், டைம், எவ்வளவு காலம் நம்ம முதலீடு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது. வாங்க இதை நம்ம ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக பார்க்கலாம். ஒரு ரெண்டு பேர் வச்சுப்போமே, ராகுல், விக்ரம் ரெண்டு பேர். ராகுல் தன்னோட இருபத்தைந்தாவது வயதில் முதலீட்டை தொடங்குறாரு. மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபா முதலீடு செய்கிறாரு. பன்னிரெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் இருக்கக்கூடிய ரொம்ப பாதுகாப்பான ஒரு முதலீடு தான் செய்கிறாரு. அப்போது பத்தாண்டுகளோட முடிவில் அவர் மொத்தமாக எவ்வளோ பணம் போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபாய் பணம் போட்டிருக்காரு. சரி, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சில, அப்போ அவருக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.
இருபத்தஞ்சு வயசுலேருந்து முதலீடு செஞ்சுட்டு இருக்கவர் ஏதோ சில பொருளாதார நெருக்கடிகள்னால அதுக்கப்புறம் வந்து அவர் மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபா போடுறதை நிறுத்திட்டார். ஆனால் ஒரு விஷயம் அவர் செய்யலை, இந்த முதலீடை அவர் டிஸ்டர்ப் பண்ணலை, அந்த பணத்தை அவர் திருப்பி எடுக்கலை, அந்த முதலீடு அப்படியே தொடர்றதுக்கு அனுமதிக்கிறார். So he is staying invested. சரி, இப்போ இன்னொருத்தர் விக்ரம், அவரோட கொலீகு கொஞ்சம் சீனியர் அவருக்கு. ஆனால் முப்பத்தஞ்சு வயசுல தான் அவர் வந்து ஐயோ நம்ம முதலீடுகளை இன்னும் தொடங்கலையே அப்படிங்கிறத உணர்றாரு. முப்பத்தஞ்சு வயசுல தன்னுடைய முதலீட்டு பயணத்தை தொடங்குறாரு. மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்கிறாரு. ராகுல் முதலீடு செய்கிற அதே பன்னிரெண்டு பர்சன்ட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய முதலீட்டில் தான் முதலீடு செய்கிறாரு. ஆனால் அவர் இன்னொரு இருபத்தஞ்சு வருஷம் தொடர்ந்து முதலீடு செய்கிறார். தன்னுடைய அறுபதாம் அறுபதாவது வயது வரைக்கும் தொடர்ந்து முதலீடு செய்கிறாரு. அவர் முதலீடு செய்திருக்கக்கூடிய மொத்த பணம் முப்பது லட்சம் ரூபாய். சரிங்களா? இப்போது அறுபது வயசில் ராகுலுக்கும் அறுபது வயசாகுது, விக்ரமுக்கு அறுபது வயசாகுது. அப்படிங்கிறப்போ இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். விக்ரம் தான் அதிக பணம் போட்டிருக்கிறாரு இல்லையா? முப்பது லட்ச ரூபாய் போட்டிருக்கிறாரு. ஆனால் ராகுல் பன்னெண்டு லட்ச ரூபாய் தான் போட்டிருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாருக்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கும் அப்படின்னு. இப்போ சொல்லக்கூடியது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ராகுல்கிட்ட ஆறு கோடியே நாற்பது லட்ச ரூபாய் இருக்கும் அவருடைய அறுபதாவது வயதில். ஆனால் விக்ரம்கிட்ட, அதிக பணம் முதலீடு செஞ்ச விக்ரம்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கும்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் இருக்கும். இந்த மிகப்பெரிய வித்தியாசம் எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்களா? பத்து வருஷம் ராகுல் விக்ரம்க்கு முன்னாடியே தன்னோட முதலீட்டை தொடங்கிட்டார். இந்த பத்து வருஷம் அப்படிங்கிறது தான் நாலரை கோடி ரூபாய் ப்ரீமியமை ராகுலுக்கு சம்பாதிச்சு கொடுத்துருக்கு. இன்னும் சரியாக பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து கூட செய்யலை. ஒரு கட்டத்தில் வந்து ஒரு பத்தாண்டுகளுக்கு அப்புறம் முதலீட்டை நிறுத்திட்டார். ஆனால் எவ்வளவு காலம் அந்த முதலீட்டை தொடர்ந்து இருக்கிறாங்க, எவ்வளவு காலம் they have stayed invested அப்படிங்கிற நேரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்க முப்பத்தஞ்சு வருஷம் ராகுலோட முதலீடு இருந்திருக்கு. ஆனால் விக்ரமோட முதலீடு இருபத்தஞ்சு வருஷம் மட்டும்தான் இருந்திருக்கு. இந்த பத்து வருஷம் அதிக காலங்கிறது அதே அளவான பணம், அதே அளவிலான ரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன், ஆனால் நாலரை கோடி ரூபாய் வேறுபாட்டை கொண்டு வந்து கொடுத்துருக்கு. அப்போ நம்ம இந்த மூணு காரணிகளில் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா time, rate of interest, principal amount, இது எல்லாத்துக்கும் மேலே மிகப்பெரிய காரணி பவர் ஆஃப் காம்பவுண்டிங்க்கு டைம் தான். ஸோ நம்ம எல்லார்ட்டையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பணம் கூட குறைய இருக்கலாம், ரேட் ஆஃப் ரிட்டர்ன் அப்படிங்கிறது வந்து நம்ம முதலீட்டை பொறுத்து அதில் இருக்கக்கூடிய ரிஸ்க்கை பொறுத்து மாறலாம். ஆனால் நம்ம எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒன்று மிக ஏர்லியராக நம்மளுடைய முதலீட்டை தொடங்குறது. காலம் நம்ம எல்லாருக்கும் கையில் இருக்குது, அதை நம்மளுடைய சாதகமாக பயன்படுத்திக்க முடியும். இன்றைக்கே உங்களுடைய முதலீட்டை தொடங்குங்க. மாதம் மாதம் எவ்வளவு தொகையை எத்தனை வருஷங்களுக்கு முதலீடு பண்ணால் உங்களுக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியணுமா? அதை ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு பிடிஎஃப் உருவாக்கியிருக்கிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் இருக்குது. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதை போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க.